ஹலோ மக்களே, welcome to our channel PavithranDrishit. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி கிருத்திகைக்கு நானும் எங்கள் அம்மா பவித்ரன் ரிஷித் எல்லாம் போனதை பற்றி நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் மக்களே. அதே மாதிரி வீடியோஸை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன போடுறேன்ட்டு ஆச்சு உங்களுக்கு தெரியும். நீங்கள்லாம் அதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி விடுறதால எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே வீடியோ போடுறதுக்கே. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏற்றுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நானும் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நானும் எங்கள் அம்மா பவித்ரன் ரிஷித் 4 பேரும் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரெயின் ஏறுறதுக்காக போகிறோம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி. ஸோ வந்து பவித்ரன் ரிஷித் எல்லாம் மேலே போயிட்டாங்க. நானும் எங்கள் அம்மா பின்னாடி போயிட்டே இருக்கோம். ட்ரெயின் வருதான்ட்டு பார்த்துட்ருக்கோம். அப்புறம் பவித்ரன் வந்து அந்த கம்பத்து மேலாம் நின்றுட்டு போஸ் கொடுத்துருந்தாரு. கொஞ்சம் 2 ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போனோம். போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் எப்போவுமே இயர்லி இயர்லி போயிடுவோம் நாங்கள் ஆடி கிருத்திகைன்னா. அது ஒரு ஜாலி, எனக்கு ரொம்ப ஜாலி. நானே சின்ன வயசாக இருக்கும் போதுலேருந்தே போயிட்டுருக்கோம். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆடி கிருத்திகை. அதுமாதிரி திருவிழா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்ல ஃபங்க்ஷன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நிறைய கூட்டமாக இருக்கும், நிறைய ஜனங்களாக இருக்கும். அப்புறம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ வந்து அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி காவடி எடுக்கிறதுனா கூட ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் வந்து நான் இன்னும் எடுக்கலை, ஆனாலும் எடுக்கணும். எங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து வரப்போகுது. ஆப்போசிட்டில் வந்து ட்ரெயின் போகுது. அது வந்து சென்ட்ரல் போகிற ட்ரெயின். எங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் அதை அங்கேருந்து தூரமாக வருது பாருங்கள், அதுதான் எங்களுக்கான ட்ரெயின். அது வந்து வந்துட்டுருக்கு எங்களுக்கு. இப்போ வந்துச்சுன்னா அதில் ஏறி நாங்கள் போயிடுவோம். ஸோ வந்து அதனால் வந்து எனக்கு கோயில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு கோயில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எந்த டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து நாங்கள் கோவில் போயிடுவோம், ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு. அதனால் வந்து வீக்லி வீக்லி காமாட்சி அம்மா கோயில் போகிறது, ஃப்ரைடே ஃப்ரைடே. அதுக்கப்புறம் தேர்ஸ்டே வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் போவோம். ஸோ அந்த மாதிரி கோயில் போகிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 பேரும் எல்லாம் ஏறியாச்சு ட்ரெயினில். ஒரே சேட்டை தான், சும்மாவே உட்கார மாட்டேன்றானுங்க, இங்கேக்கும் அங்கேக்கும் உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஒரு தாத்தா இருந்தார், அவர் தான் அவங்கள பார்த்துட்டு வந்திருந்தார். அப்போவும் மதிக்க மாட்டேன்றானுங்க, இந்த ஜன்னல் தான் வேணும், அதான் ஜன்னல் வேண்டும், எட்டி எட்டி உதச்சிட்டு ஒரே தொல்லை, சேட்டை பண்ணுறானுங்க. ரொம்ப சேட்டை, இவனுங்களை சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது மக்களே. ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. எவ்வளோ பண்ணியாச்சு, அடித்தா கூட வீங்கி போயிடுது, அந்த அளவுக்கு இருக்கானுங்க. ஆனால் மதிக்கவே மாட்டேன்றானுங்க. ஆனால் பவித்ரன் நல்லா படிப்பார் தான். அதே மாதிரி ஆப்போசிட்டில் கூட்ஸ் ட்ரெயின் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து இப்போ வந்து திருத்தணிக்கு போயிட்டுருக்கோம் ட்ரெயினில்.
அங்கேருந்து பக்கம்தான். அங்கே திருத்தணி ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே கோவில் வந்துடும். ஸோ வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். PavithranDrishit வந்து விளையாடிட்டே போகிறாங்க, ஒன்றும் மதிக்கவே மாட்டேன்றாங்க. பாருங்களேன், நீங்களே பாருங்களேன் எப்படி ஏறுறான் பாருங்களேன். அவ்வளோதான், ஸ்டேஷன் வரப்போது இறங்க போகிறோம் நாங்கள். இறங்கியாச்சு. இதுதான் திருத்தணி ஸ்டேஷனு. ஸோ திருத்தணியில் வந்து இந்த பக்கம் நாங்கள் பின்ன இந்த பக்கம் பேக் சைடுக்காக போவோம். இறங்கி இந்த ஆப்போசிட்டில் போயிட்டு அப்படி போனால் ரொம்ப கிட்ட. அந்த பக்கம் வந்து போகக்கூடாதுன்னு வந்து போலீஸில் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ட்ராக்லாம் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதால் நாங்கள் வந்து வேறு ரூட்டில் வந்து இப்போ வந்து கோவில் போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். இந்த பாருங்கள், காவடியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, தெரியுதா உங்களுக்கு? நாங்களும் அவங்க பின்னாடியே போனோம். செம்ம ஜாலியாக இருந்தது. அப்புறம் சிண்டு வர ரிஷித் வர தூங்கிட்டார். எங்கள் அம்மா தான் தூக்கிட்டு போனாங்க. எங்களால் ஒன்றுமே முடியல, நடந்து போகவே முடியல. என் ஹஸ்பண்ட் வந்திருந்தா கூட கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்திருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சமாளிக்க முடியல மக்களே என்னால். இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை, ஒரே அழுகன்னா அழுக. இதை வாங்கித்தா அதை வாங்கித்தா, அப்புறம் நடக்க முடியல அப்படி சொல்கிறது. அப்புறம் தூக்கிட்டு தான் போனேன். எங்கள் அம்மாவே வரலன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். என்னாலே நடக்க முடியாது, என்னாலே சரியாகவே நடக்க முடியாது. ஆனாலும் இவனுங்களை வர தூக்கிட்டு போனேன், என்னால் மூச்சு வாங்குச்சு, நடக்கவே முடியல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தூக்கிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் தூக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே அந்த தெப்பம் இருக்குல்ல, குளம் இருக்குல்ல, அங்கே தான் போனோம். நாங்கள் எப்பவுமே வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் மேலெல்லாம் போயிட்டு சாமிலாம் பார்க்க மாட்டோம். இங்கேயே குளத்துலேயே வந்து தேங்காய் கற்பூரம் உடச்சி இங்கேயே சாமி வேண்டிட்டு காலில் தண்ணியில் நனைச்சிட்டு தலையில் தெளிச்சிட்டு மூஞ்சில் முகம்லாம் கழுவிட்டு எல்லாருக்குமே சாமி கும்பிட்டு வந்துவிடுவோம். எப்போவுமே மேலே போக முடியாது. இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக போகவே முடியாது. என்ன தான் காசு கொடுத்து போனாலுமே இந்த டைமில் கண்டிப்பாக மேலே போய் பார்க்க முடியாது. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எத்தனையோ டைம் கிட்டவே பார்த்துட்டு வந்திருப்போம் நாங்கள்லாம். அதனால் இங்கேயே குளத்துலேயே வந்து தேங்காய் கற்பூரம் எல்லாத்தையும் உடச்சிட்டு சாமியை வேண்டிட்டு நல்லா படிக்கணும் எல்லாத்தையும் வேண்டிட்டு அப்புறம் வந்து குளத்துல வந்து தண்ணி தெளிச்சிட்டு, தெரியுதுங்களா? அப்புறம் வந்து தெப்பல் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே நைட்டில் தான் போவோம், தெப்பல்லாம் பார்ப்போம். அங்கே பார்த்தீங்களா தெப்பல் தெரியுது, அதோ அங்கே தான். அங்கே வந்து பாட்டெல்லாம் போடுவாங்க. நாங்கள் ஒரு டைம் போனப்போ கூட அந்த புஷ்பவன குப்புசாமி இருக்காங்களா, அவங்களாம் பாட்டு பாடினாங்க. இந்த டைம் வந்து எங்கள் சித்தி வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்களாம். அவ்வளோதான், நாங்கள் சாமியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால நான் வர எங்கள் வீட்டுக்கு வேறு கிளம்பணும். ஸோ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா மறுநாள் வந்து டியூஸ்டே ஆகிடுது. அதனால் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே வந்து நான் எங்கள் அம்மா PavithranDrishitலாம் கிளம்பணும். அதனால் வந்து நாங்கள் மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள்.
இப்போ வந்து ட்ரெயின் ஏற போகிறோம் நாங்கள். இதான் railway station, Tiruttani railway station. Train ஏற போகிறோம். வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு உடனே வந்து நான், எங்கள் அம்மா, PavithranDrishit எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் PavithranDrishitலாம் காரு, அப்புறம் வந்து பவித்ரனுக்கு 2 காரு, ரிஷித்துக்கு 2 காரு. பவித்ரன் வாட்ச் கேட்டார். அதுக்கப்புறம் வந்து சிண்டு வந்து டாக் கேட்டார். மக்களே.